அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வைகாசி முதல் நாள். இந்த வைகாசி மாதம் முதல் நாள் அன்னைக்கு நம்ம முருகனுக்கு வழிபாடு எப்படி செய்யறது, இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். வைகாசி மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமான் பூலோகத்தில் அவதரித்த நாள் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி மாத பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இதைத்தான் நம்ம எல்லோரும் இந்த vaikasi visagam அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வைகாசி முதல் நாள், இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த வைகாசி முதல் நாள் அன்னைக்கு நம்ம வியாழக்கிழமையோடு வந்திருக்கின்ற இந்த வைகாசி மாதம் முதல் நாள் முருகப்பெருமானுக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் முருகப்பெருமானை நினச்சி நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பூஜையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக பதிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமான் இந்த பூமியில் அவதாரம் செய்யறதுக்கு முதல் காரணம் அசுரர்களை அழிப்பதற்கு, தீமைகளை அழிப்பதற்குத்தான். இந்த கலியுகத்தில் அசுரனாக வளர்ந்து நிற்கக்கூடிய பிரச்சனை நம்மளுக்கு கடன் பிரச்சனை தான். அந்த காலத்தில் அசுரர்கள் பார்த்தீங்கன்னா மனுஷ ரூபத்தில் வலம் வந்தார்கள். இந்த காலத்தில் பிரச்சனைகள் பண ரூபத்தில், கடன் ரூபத்தில் அசுரர்களாக வலம் வருகின்றது. இந்த கடன் அப்படிங்கிற அசுரனை அழிக்கக்கூடிய சக்தியும் முருகப்பெருமானுக்குத்தான் இருக்கின்றது. வைகாசி முதல் நாள் இந்த முருகனுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு காலையிலேயே வந்து நம்ம எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் முருகனுக்கு முன்னாடியும் குலதெய்வத்துக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை கொண்டு அல்லது செண்பக பூக்களை கொண்டு மாலைகள் கட்டி போட்டால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உங்களோட வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த வேலுக்கு மேலே நீங்கள் வந்து எலுமிச்சம் பழத்தை வந்து செருகி வச்சிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எலுமிச்சம் பழம் அபிஷேகமும் நீங்கள் செஞ்சிடுங்க. இந்த முருகப்பெருமானுடைய வைகாசி முதல் நாள் பரிகாரத்திற்கு முக்கியமாக தேவைப்படுறது ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பை நீங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இரு கைகளையும் ஏந்திட்டு முருகப்பெருமானை பார்த்து உங்கள் கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பூஜை அறையிலேயே ஒரு பிளாஸ்டிக் டப்பா வச்சுக்கோங்க. அதில் இந்த துவரம் பருப்பை போட்டு மூடி வச்சுருங்க. வழக்கம் போல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து வெத்தலை தீபம் போடுங்க. வைகாசி விஸ் அதாவது வைகாசி மாதம் முதல் நாள் அப்படின்னு வெத்தலை தீபம் போட்டு நீங்கள் வந்து குரு ஓரையில் இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்.
ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க முருகனுக்கு. பாசிப்பருப்பு பாயசம் அந்த மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணிவிடுங்க. அது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் முக்கிய முக்கியமாக ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனும் தினைமாவும் கலந்த தீபமும் ஏற்றலாம், அல்லது தேனும் தினைமாவும் கலந்து வச்சு நெய்வேத்தியமாகவும் நீங்கள் வைக்கலாம். அதற்கப்புறமா உங்களால் முடிஞ்சால் ஸ்லோகங்கள், எந்த ஸ்லோகங்கள் வேணும்னாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க. ஈஸியானது ஓம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் முடிஞ்சால் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கோங்க. இன்றைக்கான இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் ஒன்பது வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யலாம், அல்லது ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளிலும் நீங்கள் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணலாம். இந்த ஒன்பது வியாழக்கிழமையும் அதாவது ஒரு ஒரு வாரம் புதுசு புதுசாக ஒரு கைப்படி அளவு துவரம்பருப்பு எடுத்து அதே டப்பாவில் நீங்கள் போட்டு சேகரிச்சுட்டு வரணும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். நீங்கள் ஒன்பது வாரம் இந்த வழிபாடு நிறைவானதுக்கப்புறமா அந்த துவரம்பருப்பை எடுத்து உங்களுடைய வீட்டிலேயே உங்கள் கையால் சாம்பார் சாதம் செஞ்சுருங்க. இந்த சாம்பார் சாதத்தை நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு பேக் பண்ணிக்கோங்க. வீதி ஓரங்களில் யாசகம் கேட்குறவங்களுக்கு அன்னதானமாக கொடுத்துருங்க. இதை ஒரு ஒன்பது கைப்பிடி துவரம்பருப்பு வச்சு நாலு பேருக்காவது நீங்கள் சாம்பார் சாதம் செஞ்சு கொடுத்தாலும் போதும். இல்லை இதோட இன்னும் கொஞ்சம் சேர்த்து துவரம்பருப்பு போட்டு ஒரு பத்து பேருக்காவது இல்லை பதினோரு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செஞ்சாலும் செய்யலாம், தவறு கிடையாது. அதற்கு மேலேயும் நீங்கள் செய்யலாம். அது வந்து உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து இருக்குது. இந்த வைகாசி மாதம் முதல் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுடைய இந்த நாளில் நிறைஞ்ச நாளில் வந்திருக்கிறதால இதில் நீங்கள் முருகனுடைய வழிபாட்டை நீங்கள் குரு ஓரையில் நீங்கள் ஆரம்பித்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை குறைக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு செஞ்சு நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். இது உங்களுடைய செல்வ வளத்தையும் பெருக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதோடு இல்லாமல் முருகப்பெருமான் உங்களை உயர்த்தி கொண்டே செல்ல இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை தான். முருகன் வழிபாடு செய்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாக அமையும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.